Hello friends, welcome to my channel. பூண்டு குழம்பு வந்து செய்யலாம். அதுக்கு நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 10 பூண்டு எடுத்துக்கோங்க. 10-15 பூண்டு எடுத்து நல்லா அந்த ஆயிலே வந்து இப்படி நல்லா வறுபட்டுறணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இப்படி வறுபட்டு இருக்கிறத எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடுகு அது நல்லா பொரியவும் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம், தேவையான அளவு கருவேப்பிலை, அது நல்லா பொரியவும் நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். தக்காளி பழம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது 2 பேருக்கான அளவு, 2 பேருக்கு வந்து இவ்வளோ குவான்டிட்டி இருந்தால் போதும். ஸோ அது நல்லா வதங்கவும் எடுத்து வச்சுருக்கிற பூண்டையும் இதோடு மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவு மசால் பொடி. இந்த மசாலே நம்மளுக்கு மல்லி, சீரகம் எல்லாமே இருக்கும். அதனால வந்து தனித்தனியாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்படி தேவையான அளவு சேர்த்து மசாலாவையும் நல்லா கொதிக்க விட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிற புளிக்கரைசலையும் இதோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கவும் இதுக்கு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து இதோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டேஸ்டியான பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.